நம்ம பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்மளை பார்க்கறதுக்கே நமக்கு டைம் இல்லை, அடுத்தவங்க கதையை நிறைய பார்ப்போம். நம்ம கண்ணுல ஒரு பெரிய பீமே இருக்கு. அந்த பீமை வச்சுட்டு போகும்போது அதுல இருந்து ஒரு சின்ன துரும்பு சகோதரன் கண்ணுல விழுந்துட்டு. ஆனா இப்ப நம்ம கண்ணுக்கு எதுதான் தெரியுது தெரியுமா? சகோதரன். அதாவது ஒருத்தன் பட்டனை வந்து மாத்தி போட்டுட்டு போறான். அவனை பார்த்து ஒருத்தன் ஒழுங்கா பட்டன் போட தெரியலன்னு சொல்லிட்டு பரியாசம் பண்ண போறான். பரியாசம் பண்றவனை பார்த்தா அவன் சட்டையில பட்டனே கிடையாது. நம்ம பல நேரத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம ஜெபம் பண்றோம், நம்ம ஜெபம் பண்றோம், ஜெபம் கேட்கப்படுதா? நாங்க நாங்க இப்படி ஒரு பிசினஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம், அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியுதா? நாங்களும் ரட்சிக்க ரட்சிக்கப்பட்டவங்க தான், இன்னும் ஒன்னும் பார்க்கலையே. இந்த செய்தி தேவனை அறியாதவர்களுக்கு சொல்லப்படுகிற செய்தி அல்ல. தேவனை அறிந்த தேவ ஜனம் என்று பெயர் பெற்றவர்கள் மறுபடியும் கர்த்தரிடத்தில் திரும்பும்படியான செய்தி. அடுத்த கேள்வி, நம்முடைய வாழ்வு பயிர் நீளமாக்கப்படுகிறதா, பாழாக்கப்படுகிறதா? பதினொன்றாவது வசனத்திலே சொல்லுகிறார், என் வழிகளை அப்புறப்படுத்தி என்னை துண்டித்து போட்டார், என்னை பாழாக்கி விட்டார் அப்படிங்கிறார். என் வாழ்க்கை பயிர் நிலமா இருக்கிறதா? அவரவருக்கு பயிர் உண்டாக ஏற்ற காலத்தில் தக்கபடி அவர் உங்களுக்கு பின்மாறிய முன்மாறிய அனுப்புவேன் பிராமிஸ் பண்ணி இருக்கிறாரே. என் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? எப்படி இருக்கிறது? ஹல்லேலூயா. குயவனே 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 என் இயேசுவே, மண்ணான என்னை உருவாக்கும் உம் கரத்தால் என்னை மீதிடப்பட்ட மண்ணன் உம் மகத்தான சித்தம் வைத்தீர், புடமிடப்பட்ட மண்ணன் மேல் உம் பெரிதான திட்டம் வைத்தீர். எனக்கு நம்பிக்கை உண்டு உந்தன் கரத்தில் என்னை நீர் உருவாக்கு. எதற்காக இந்த கேள்விகள் தெரியுமா? நாம் கர்த்தரிடத்தில் திரும்பும் போது நம்மை உருவாக்குவதற்கு, நம்மை உயிர்ப்பிப்பதற்கும் ஆமென் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார்.
எனவேதான் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சபையை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஆமென். இந்த வார்த்தை, இந்த கேள்விகள்லாம் எழுதுறவங்க எழுதி வச்சுக்கோங்க. நீங்க வீட்டுல போய் நம்ம லைஃபோட இந்த கேள்விகளை வைத்து பார்க்கணும். ஆண்டவர் இப்படிதான் பார்க்க வைத்தார். இப்படி பார்க்கும்போது நம்ம இன்னொருத்தங்களை பார்க்கறதுக்கு நமக்கு டைமே இருக்காது. கர்த்தரால் தாயின் கருவில் தோன்றும் முன்னமே தெரிந்தெடுக்கப்பட்ட, வேண்டாம் வேண்டான்னு ஒதுங்கினதுக்கு அப்புறமும் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்ட அழைக்கப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியின் புலம்பல் இது. அடுத்த கேள்வி, ஜனங்கள் மத்தியிலே புகழப்படுகிறோமா நிந்திக்கப்படுகிறோமா? புலம்பல் மூன்று பதினான்கு, நான் என் ஜனத்தார் யாவருக்கும் பரியாசமும் நித்தம் அவர்கள் கின்னர பாடலுமானே. இன்னைக்கு என் சொந்தக்காரங்கெல்லாம் கூடுனாங்கன்னா, என் நண்பர்கள்லாம் கூடுனாங்கன்னா அவங்க டைம் பாஸே யாருதான்? நான் தான். இது ஏன் இன்னும் மாறல? நான் சிந்திக்கணும்ல. நிந்தை சொற்கள் நீக்கிட உம் இரக்கத்தை விளங்க. ஏன் இன்னும் அந்த இரக்கத்தை விளங்க செய்யல? ஒரு நாள் ரெண்டு நாள்னா ஓகே, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா ஓகே, பத்து வருஷம் இருபது வருஷம்னா எப்படி ஓகேன்னு சொல்ல? அப்படி ஓகேன்னு சொன்னா அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு ஓகேவா? எங்களுக்கு ஓகே இல்லை. யோபுவுக்கு ஒரு சோதனை வந்ததும் நண்பர்கள் நாலு பேர் சுத்தி நின்று நாலு பக்கத்துல அடி. ஒரு செய்தி முடிஞ்சு அடுத்த செய்தி, செய்தியிலேயே போட்டு யோபுவை சாகடிக்கிறாங்க. இப்ப அடுத்து கர்த்தர் அப்படி மெதுவா நண்பர்கள் பக்கம் திரும்புறார். திரும்புறதும் அவங்க இப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்க்கும்போது யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வோம் அப்படின்னு சொல்லுவார். சரியான அடி இந்த நண்பர்களுக்கு யோபு கொடுத்தது. என்ன தெரியுமா? யோபு கஷ்டப்பட்ட போது சுத்தி நின்று ஃப்ரீயா அட்வைஸ் பண்ணாங்க. அதுல ஒருத்தங்க கூட யோபுவுக்காக வேண்டுதல் செய்யல. ஆனா யோபுவின் நண்பர்கள் கஷ்டப்பட்டதும் யோபு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர்களுக்காக கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். அப்படி பார்த்ததுனால கர்த்தர் அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். நான் என் ஜனத்தார் யாவருக்கும் பரியாசமும் நித்தம் அவர்கள் கின்னர பாடலுமான. நிந்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதா, இல்லை இன்னும் தொடருகிறதா? அடுத்த கேள்வி, நம் வாழ்வு சமாதானமா இருக்கிறதா கசப்பா இருக்கிறதா? பதினைந்தாவது வசனம், கசப்பினால் என்னை நிரப்பி எட்டியினால் என்னை வெறிக்க செய்தார். பதினேழாவது வசனம், என் ஆத்துமாவை சமாதானத்துக்கு தூரமாக்கினார்.
சுகத்தை, I forget prosperity. இந்த சுகத்தை மறந்தேன். நல்ல வாழ்க்கை வாழ்றதுன்னா என்னன்னு எனக்கு மறந்து போச்சுட்டார். எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்குது. சுகமா வாழ்றது, இந்த மகிழ்ச்சியா வாழ்றது, இந்த நிறைவா வாழ்வது, இந்த குறைவு, இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. அப்ப ஆண்டவர் வந்து நீ உன் வழியை ஆராய்ந்து திரும்பு அப்படி சொல்றாருன்னா, இது இந்த கேள்விக்கெல்லாம் கர்த்தர் பதிலை வைத்திருக்கிறார் என்று தானே அர்த்தம். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்ப உயிர்ப்பித்து என்னை ஏறி வர பண்ணி என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். இது நடுவிலே கிருபையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் அதே புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டுல சொல்லுகிறார், நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. கிருபை ஏன் கிடைச்சிட்டு இருக்குன்னா, கிருபை, அப்ப ஏன் கிருபை கிடைக்குது? அடுத்த கேள்வி. ஆண்டவர் என் ஜெபத்தை அடைத்து போட்டாருன்னு என்கிட்ட ஏதோ இருக்கு, அல்லது என்ன இன்னும் இருள உட்கார வச்சிருக்கிறோம் என்கிட்ட ஏதோ இருக்கு, என் வாழ்க்கை இன்னும் பாழாக்கப்பட்டிருக்குன்னு என்கிட்ட ஏதோ இருக்கு, என் வாழ்க்கையில இன்னொரு முன்னேற்றம் இல்லைன்னா என்கிட்ட ஏதோ இருக்கு. அப்படி சொல்றீங்களே, அப்ப ஏன் எனக்கு கிருபை கொடுக்கிறார் அப்படிங்கிற அடுத்த கேள்வி வருது. அந்த கேள்விக்கு தான் இங்க ஒரு வார்த்தை, ஆமே, அந்த வேர்டை வேர்டை வந்து ஹைலைட் பண்ணி காட்டணும். உமது உண்மை பெரிதா இருக்கிறது. கர்த்தர் கிருபை கொடுக்கிறது நம்முடைய உண்மை நிமித்தம் அல்ல, அவருடைய உண்மை நிமித்தம். நான் நிர்மூலமாக திரும்ப. அப்ப இந்த கிருபையில நாம் என்ன செய்யணும் அப்படின்னா சரி செய்யணும். நம்ம ஆராயணும், ஏன் ஏன் என் ஜெபம் கேட்கப்படல, ஏன் இத்தனை வருடம் ஆகியும் இந்த நிந்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, இந்த பழிச்சொல் இருந்து கொண்டே இருக்கிறது. யோபுவின் வாழ்க்கையில் ஒரு சிறையிருப்பை மாற்றும் தருணத்தை வைத்தார். எலிசபெத் வாழ்க்கையில நிந்தை நீங்கும் தருணத்தை வைத்தார். எல்லார் லைஃப்லயும் ஒரு பிரேக் த்ரூன்றது ஏன் என் லைஃப்ல வரல? அவர் பாழானதை பயிர்நிலமாக்குகிறவர் என்றல்லவா வேர்டு இருக்கு. ஏன் வாழ்க்கையில ஏன் இன்னும் அந்த செழிப்பை நான் பார்க்கவில்லை? இன்னும் ஏன் என் வீட்டுல ஒரு சமாதானம் இல்லாமலே இருக்கிறது? இன்னும் ஏன் என் குடும்பத்துல ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு நிறைவு இல்லாம இருக்கிறது? பிரியமானவர்களே, இப்படி நம்ம யோசித்து இருக்கிறோமா? வழிகளை ஆராய்ந்து கர்த்தரிடத்திலே திரும்பணும். நமக்கு தேவன் பாராட்டுகிற கிருபையை ஏதோ நம்முடைய நீதியினால் கிடைத்தது என்று எண்ணக்கூடாது. அவருடைய உண்மை அது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய உண்மையை அதை நம்ம தியானித்தா இன்னைக்கு நேரம் பத்தாது. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் இருக்க வேண்டிய ஸ்தானத்துல வேறொன்றை உயர்த்தி வைத்து வழிபட்டுருவாங்க. ஆண்டவருக்கு அவ்வளவு கோபம் வரும். ஆனால் அவருடைய கோபம் ஒரு நிமிடம், அவருடைய தயவு நீடிய வாழ்வு. இந்த கோபம் தயவா மாறணும்னா அது நடுவில் ஒருத்தர் நின்று பரிந்து பேசணும். அன்று இஸ்ரவேலருக்காக நின்றது மோசே, இன்று நமக்காய் நிற்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு இல்லைன்னா இல்ல. ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ஜனங்களை அழிக்கல. இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார் மோசேயை பார்த்து, யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களிலே கர்த்தர் மோசேயை நோக்கி, நீயும் எகிப்து தேசத்திலிருந்து நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்களும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு, அடுத்த வார்த்தை கவனி, உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு உண்மையில இந்த இடத்துல நீங்க போகாதீங்கன்னு சொல்லி இருக்கணும். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் போங்கள். அடுத்து சொல்லுகிறார், நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்புகிறேன். கானானியனையும் எமோரியனையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவான். ஆனாலும் நான் வழியிலே உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவில் செல்ல மாட்டேன். இங்க பாருங்க, கர்த்தர் சொல்லிட்டார். எப்படி சொல்லியிருக்கணும்? நான் வரமாட்டேன், உனக்கு அது கிடைக்கவும் கிடைக்காது சொல்லியிருக்கணும். ஆனா அவர் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்ததுனால அவருடைய உண்மையை பார்த்தீங்களா? நீங்க போங்க, நான் தூதனை அனுப்புறேன், நான் வந்தேன்னு அடிச்சிருவேன். ஆண்டவருடைய இன்னைக்கு நமக்கு ஏதாவது நம்ம கையில கிடைத்திருக்குன்னா அது அவருடைய உண்மையினால கிடைத்தது. இன்னைக்கு நம்ம ஆண்டவர் சமூகத்துல நான் நிக்கிறதும் நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறது அவருடைய உண்மையினால. ஹல்லேலூயா. தாவீது நாட்களிலே தாவீதுக்கு தேவன் பிராமிஸ் பண்ணார், என் கிருபையை விட்டு நான் உன்னை விட்டு உன் குடும்பத்தை விட்டு நான் விலக்க மாட்டேன். தாவீதுக்கு பிற்பாடு சாலமோன் எழும்பினான். சாலமோனை கர்த்தரை விட்டு தூரம் போனான். அதன் பிறகு ரெகொபெயாம் எழும்பினான். ரெகொபெயாமோ இன்னும் துன்மார்க்கமாய் போனது. கர்த்தர் அந்த இஸ்ரவேல் கோத்திரத்தை பத்து ரெண்டாக பிரிக்க ஆரம்பித்தார். யூதா கோத்திரத்தை மாத்திரம் மீதியாக வைத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? கர்த்தருடைய உண்மையினால. யெரொபெயாமுக்கு தேவ மனிதனை கொண்டத வார்த்தையை சொல்லும் போது ஒன்று ராஜாக்கள் பதினொன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது வசனங்களை பார்க்கும்போது, என் நாமம் விளங்கும்படிக்கு நான் தெரிந்து கொண்ட நகரமாகிய எருசலேமிலே என் சமூகத்தில் என் தாசனாகிய தாவீதுக்கு என்னாலும் ஒரு விளக்கு இருக்கத்தக்கதாக அவன் குமாரனுக்கு ஒரு கோத்திரத்தை கொடுப்பேன். முப்பத்தி ஒன்பது, இப்படி நான் இந்த காரியத்தின் நிமித்தம் தாவீதின் சந்ததியை சிறுமைப்படுத்துவேன், ஆகிலும் என்னாலும் அப்படி இராது. இதுதான் தேவனுடைய உண்மை.
எனவேதான் தீமோத்தேயுக்கு எழுதும்போது, தன்னுடைய ஓட்ட முடிவில் தீமோத்தேயுக்கு எழுதும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி எழுதி வைக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதிமூன்றுல, நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிற. கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய உண்மை. எனவேதான் தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு எனக்கு கிருபை கிடைக்குதுன்னா என்னதான் வழி மாறி போனாலும் கரெக்டா வந்து ஆராதிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு தானே இருக்கிறேன். அப்ப கர்த்தருக்கு என் பிடி என்ன பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். அவருடைய உண்மை, அவருடைய உண்மை. நாம் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து நம்மை பார்க்கிறவங்க சொல்லணும், பாழாக்கப்பட்டது பயிர் நிலமாயிற்று.